அதாவது ஒருவன் செய்த தப்பை மறைப்பதற்காக இது மேலும் மேலும் மாற்றி மாற்றி இது நடந்துட்டு இருக்கு. இதுக்கு முன்னால் இருந்த அரசு சுமார் நாற்பது ஆண்டு காலமாக ஆட்சி நடக்க தான் செஞ்சிச்சு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இந்த கோர்ட் ஆர்டர் வாங்கினதா சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் அதிமுக ஆட்சி நடக்கத்தான் செஞ்சிச்சு. அன்னைக்கெல்லாம் இந்த இஷ்யூ இல்லையே. உன் வீடை இடிப்பேன்னு சொல்லலையே, வீட்டை காலி பண்ணுன்னு சொல்லலையே, இடிச்சே ஆவே உத்தரவுன்னு சொல்லி சொல்ல சொல்லவே இல்லையே.
ம். இந்த முறை குறிப்பாக முதலமைச்சரே எங்களுடைய நம்முடைய இந்த பகுதிக்குரிய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சூழலில் அவருடைய கவனத்திற்கு சென்றிருக்கிறதா? மக்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கிறது என்பதை அதிகார மட்டங்கள் அவர் கவனத்திற்கு போயிருக்கிறதா? அந்த
குறிப்பா திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்களும் திருமதி திரு ஸ்டாலின் அவர்களும் எலெக்ஷனுக்கு முன்னால, தேர்தலுக்கு முன்னால இங்க வந்து இந்த முத்துமாரியம்மன் கோவில்ல பாரத் சென்னை கொளத்தூர் பாரத் ராஜீவ்காந்தி நகரில் ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து ரெண்டு பேருமே கணவன் மனைவி இருவருமே உங்களுக்கு நாங்க பட்டா கொடுத்துருவோம்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துட்டு போன இடம் தான் இது. இல்லைன்னு சொல்ல முடியாது. அம்மா அவர்கள் துர்கா ஸ்டாலின் அவர்கள் வாக்கு கொடுத்த இடம் இது. ஐயா முதலமைச்சர் அவர்கள் கொடுத்த வாக்கு கொடுத்த இடம் இது. ஆனா வாக்கு கொடுத்து வாக்களித்த மக்களை இன்றைக்கு வஞ்சிக்கும் வகையில் பல முறை கொடுத்த புகார் முதலமைச்சர் தனிப்பிரிவு கொடுத்தா யாருக்கு போவோம்? யாருக்கு போவோம்? முதலமைச்சர் தனிப்பிரிவு கொடுத்தா யாருக்கு போவோம்?
முதலமைச்சர் தான் முதலமைச்சர் தான்.
முதலமைச்சருடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தலைமை செயலாளர் அப்படின்னு அவர் கட்டுப்பாட்டுக்கு போய் நான் புகார் கொடுத்து நேரடியாகவே பேசியிருக்கேன் மக்களோட. நான் மட்டும் போல, சுமார் ஐம்பது பேரோட தலைமை செயலகத்துல போய் தலைமை செயலாளர் அந்த அம்மா அவர்களை பார்த்து இப்போ ஒரு மூணு மாசத்துக்கு முன்னால இந்த மாதிரி தவறான பட்டா வழங்கியிருக்காங்க, இந்த பட்டா வழங்குறதுக்கான ஏற்பாடு செய்யுங்கன்னா அவங்க என்னென்ன கேஸ் போட்டு வரட்டும், என்னென்ன ஆர்டர் வாங்கிட்டு வரட்டும். ஆனா தப்பு செஞ்சது யாரு?